அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது இன்றைக்கி வந்து ஒரு நாலு ஏக்கர் தோட்டம், தார் ரோடு முகப்பு, ஒரு போரு, கிணறு இருக்குதுங்க. கிணத்துல தண்ணி ஒன்றும் பெருசாக இல்லை, போர் தண்ணியை வச்சு தான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாலு ஏக்கரு விவசாய பூமி. இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் கொசூர் அருகில். கொசூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு கிலோமீட்ரு வரணுங்க. அதே ரோட்லேயே இருக்குது. இது வந்து தண்ணி அந்த மடத்தொட்டி தண்ணி கட்டி போரில் வச்சு தான் பாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. வயல் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு கோழி பண்ணை செட்டு போட்டு செட்டு காலியாக இருக்குது. கோழி பண்ணை ரன்னிங்கில் இல்லை. அது போர் தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குது. Free E B. இது கிணறுங்க. கிணத்துல தண்ணி இல்லை, கொஞ்சம் தரிசு நிலமாகவும் சும்மா விட்டுருக்காங்க. நல்லா வயல் அடித்து நல்லா எடுத்துருக்காங்க. அது கோழி பண்ணை செட்டு தெரிகிறது. நல்லா ஒரு பெரிய சைஸாக இருக்குது. நாலு ஏக்கர் பரப்பளவு. ஏக்கர் விலைங்கிறது பார்த்திங்கன்னா டோட்டலாக அவங்க இருபத்தி ஏழு ரூபா சொல்லியிருக்காங்க ஏக்கரு. நம்ம அனுசரித்து பேசிக்கலாங்க. அது கோழி பண்ணை செட்டு. விவசாயம் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். இல்லை இது தார் ரோடு முகப்பு. பார்த்துட்டு ஓகே, நன்றி, வணக்கம்.